First பேட்ச்லேயே நான் வரும்போது என்னோடய சிக்னேச்சர் ப்ராடக்ட் இது வந்து பிரைடல் ஃப்ளவர்ஸு. சாரீக்கு மேட்சிங்காக என்னோடய பிரைடல்ஸ்க்கு எல்லாமே நான் அந்த ஃப்ளவர்ஸ் செஞ்சு கொடுப்பேன். ஸோ அதனால் என்னோடய பிரைடல்ஸ் ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப ரீச். என்னோட சிக்னேச்சர் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த டவல் பொக்கேஸ். எல்லாருமே இந்த ஃபங்க்ஷன் அப்போது ஷால்வை மாதிரி போத்திருப்பாங்க, பொக்கேயை கையில் கொடுப்பாங்க. ஸோ என்னோட இன்னோவேஷனான ஐடியாவில் 2 in 1 டவலும் பொக்கேவும் கம்பைன் பண்ணி ஃபஸ்ட் பேட்சில் வந்திருந்தேன். இந்த டவல் பொக்கே நான் கொடுக்கும்பொழுது சார் ஒருத்தவங்க கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்த நிமிஷமே வந்து காலேஜஸில் நான் உங்களுக்கு வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணித்தரேன், மேம் மூலியமாக எனக்கு நிறைய கான்டாக்டு புக்ஸ்லலாம்.
பாருங்க, ஒரு டவலில் என்ன அழகாக ஒரு டவலில் இதை நான் பிரித்து பார்க்கலாமா?
Sure ma'am.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார்சாமி. கடந்த 25 ஆண்டுகளாக ஸ்ருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸ்னு ஒரு கம்பெனியை நடத்திட்டு இருக்கோம். அதனுடைய சில்வர் ஜூப்ளி இப்போ செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த சில்வர் ஜூப்ளி நடந்துகிட்ருக்கோம். இதில் நான் வந்து என்னுடைய ஆசை என்னென்னா, தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தணுன்றது என்னோடய ஆசை. அது நடந்துகிட்ருக்கு. இப்போது இன்றைக்கி 8வது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. நான் இது நடத்திட்டு இருக்கும்போதே எனக்கு திடீர் திடீர் நடுவில் ஒரு ஐடியா வரும். அப்படி வந்த ஐடியா என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பேட்சில் பேசியிருப்பாங்க இல்லையா, அவங்கள சிறப்பு விருந்தினராக கூப்பிடணுன்றது என்னோட எண்ணம். இப்படி நான் இது கடந்த ஒரு 4 பேட்சில் அப்படி கூப்பிட்டுட்ருக்கேன். அப்படி சிறப்பு விருந்தினராக இன்னைக்கு ஒருத்தங்க வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்சில் பேசினவங்க, அவங்கள இன்னைக்கு நான் இங்கே கூப்பிட்றேன். கீதா சரவணன். அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றியும் சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி அவங்க வந்து பேசின அனுபவத்தை பற்றியும் இங்கே சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம்.
ஸோ இந்த மாதிரி எங்களுக்கான பெண்கள் தொழில் முனைவோர்களுக்கு ஊக்குவிக்கிற நம்ம Andal Alwarswamy மேம் அவர்களுக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் என்னோட signature product towel bouquet.
Thank you. இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது, அவங்க பேசட்டும், அப்புறம் நான் வந்து சொல்கிறேன் இந்த கதையை பற்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் கீதா சரவணன், திருச்சி சஞ்சீவி நகர்லேருந்து வந்திருக்கேன். நான் பேசிக்காக ஒரு bridal makeup artist, art and craft trainer, EDPலையும் ட்ரெயினராக இருக்கேன். ஸோ 16 வருஷமாக நான் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். இப்போ ஒரு 6 வருட காலமாக ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ட்ரெயினராகவும் இருக்கேன். 1 இயராக EDPலையும் ட்ரெயினராகவும் பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்தினால மட்டுமே இந்த மாதிரியான ஒரு தளத்தில் நான் இங்கே இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பேட்சில் மேம் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பேட்சில் நானும் இதே மாதிரி அவார்ட் வாங்குகிற ஒரு பர்சனாக வந்திருந்தேன். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் மிஸ் பண்ணாமல் வந்த ஒரே காரணம் மட்டும்தான் இங்கே 8th பேட்சில் ஒரு கெஸ்ட்டாக மேம் இன்வைட் பண்ணுற அளவுக்கு என்னால் ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண முடிஞ்சது. ஸோ ஃபஸ்ட்டு பேட்சிலே நான் வரும்போது என்னோடய சிக்னேச்சர் ப்ராடக்ட், என்னோடய ஃப்ளவர்ஸ், இது வந்து ப்ரைடல் ஃப்ளவர்ஸு. இதுதான் நான் ப்ரைடல் பண்ணல சாரீக்கு மேட்சிங்காக என்னோடய ப்ரைடல்ஸ்க்கு எல்லாமே நான் அந்த ஃப்ளவர்ஸ் செஞ்சு கொடுப்பேன். ஸோ அதனால் என்னோடய ப்ரைடல்ஸ் ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப ரீச், என்னோடய ப்ரைடல்ஸ்கிட்டையும் சரி கிளைண்ட்டுக்கிட்டையும் சரி. ஸோ இப்போ ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணல என்னோடய சிக்னேச்சர் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த டவல் பொக்கேஸ்.
ஸோ டவல்லையே நம்ம பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த ஃபங்க்ஷன் அப்போது ஷால்வை மாதிரி போத்திருப்பாங்க, பொக்கேயை கையில் கொடுப்பாங்க. ஸோ என்னோடய இன்னோவேஷனான ஐடியாவில் 2 in 1 டவலும் பொக்கேவும் கம்பைன் பண்ணி டவல் பொக்கேவாக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது நான் வந்து கடந்த ஒரு வருஷமாக இது என்னோடய ஓன் இன்னோவேஷனில் பண்ண ஒரு ப்ராடக்ட். காலேஜுக்காக நான் வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி பண்ண ஒரு ப்ராடக்ட்டு தான் இது. ஸோ மேம் மாதிரியான ஆட்கள் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பிளாட்ஃபார்ம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம அதை கரெக்டான முறையில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் அடுத்தடுத்த இடத்திற்கு பயணிக்க முடியும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் பேட்சில் வந்திருந்தேன். ஸோ அந்த இடத்துல நான் வந்து என்னோடய ப்ரெசன்டேஷன் நான் கொடுத்துருந்தேன். இந்த டவல் பொக்கே நான் கொடுக்கும் பொழுது சார் ஒருத்தவங்க கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்த நிமிஷமே வந்து நல்லா இருக்குது, இந்த ஐடியா நல்லா இருக்குது, ஒரு இனோவேஷன் கொடுத்துருக்கீங்க, காலேஜஸில் நான் உங்களுக்கு வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணித்தரேன், நீங்கள் வந்து செஷன் எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மேம் மூலிமா எனக்கு நிறைய கான்டாக்டு, புக்ஸ்லலாம் மேகசின்ஸ்லலாம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் கிடச்சி, என்னோடய ஆர்டிகல்ஸ் வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் கிடச்சிச்சு. ஸோ நான் திருப்பியும் அதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம கிடைக்கிற பிளாட்ஃபார்மை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணுன்னா நமக்கான இது மாதிரி நிறைய நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதை அழகாக யூட்டிலைஸ் பண்ணணும்னு நான் நினச்சிக்கிறேன். ஸோ ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு ஊரில் வந்துட்டு ஒரு மடம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மடத்தில் நிறைய சீடர்கள், குருஜிலாம் இருப்பாங்க இல்லையா, மத குருக்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு சீடர் மட்டும் வந்துட்டு ரொம்ப சோர்வாக, எனக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு கொஞ்சம் பயணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணி அந்த மதகுருக்கிட்ட சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு அந்த ஏன் இதனால் நீ எதுக்காக இந்த மாதிரி அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுற அப்படின்னு அந்த மதகுரு வந்து சீடரை கேட்குறாரு. ஸோ அப்போ அந்த சீடர் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வந்துட்டு எல்லாரையும் வந்துட்டு ஒரே மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லாருமே உங்களை வந்துட்டு புறம் பேசுகிறாங்க, எல்லாமே நிறைய இது பண்ணுறாங்க, எனக்கு இது வந்து பிடிக்கல, நான் வந்து என்னோடய ஆம்பிஷன் நான் வேறு மாதிரி கொண்டுட்டு வந்தேன், இங்கே நான் பயணித்தேன் அப்படின்னா என்னோட டார்கெட்டை நான் இங்கே இருந்தால் என்னால் அச்சீவ் பண்ண முடியாது, அதனால் எனக்கு வேற ஒரு மடத்துக்கு என்னை வந்து மாற்றி கொடுங்க, எனக்கு இங்கே இருக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா, நான் சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும், நான் சொல்கிற ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு அதை கன்சிடர் பண்ணி நான் உங்களுக்கு வேறு ஒரு மடத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நான் உங்களுக்கு ஏற்பாடு படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லுங்கள், நான் ஆர்வமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே இருக்க ஒரு கரண்டி எடுத்துக்கோ, அதில் ஒரு தண்ணி நிரப்பிக்கோ, நிரப்பிட்டு அது வந்து நல்ல பெரிய ஒரு இது மடம் பார்த்தீங்கன்னா அதை போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க, ஆனால் கீழே வந்து ஒரு துளி கூட சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஓகே, சந்தோஷமாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் அடிக்கிறதுக்காக ஒரு கோப்பையை ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணி அதில் எடுத்துகிட்டு போய் ரவுண்ட் பண்ணுறதுக்காக போகிறாரு. ரொம்ப அழகாக ஹோல்டு பண்ணிவிட்டு மெது மெதுவாக ட்ராவல் பண்ணுறாரு அந்த ஸ்பூனை பிடிச்சிட்டு. ஏன்னா தண்ணி கீழே சிந்திடக்கூடாது இல்லைங்களா, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்படியே ட்ராவல் பண்ணி வந்தார். ரொம்ப சந்தோஷம், ஆக நம்ம சீக்கிரம் முடிக்க போகிறோம், நம்ம சீக்கிரம் முடிச்சிட்டோன்னா நம்ம குருஜி கிட்ட சொல்லிவிட்டு நம்ம வேற ஒரு மடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடலாம், நம்ம அங்கே போய் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டில் அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வராரு. ஒரு எண்டில் வந்து ஃபினிஷ் பண்ணிடுறாரு, அந்த மடத்தை ரவுண்ட் பண்ணி வந்துடுறாரு. போய் குருஜி கிட்ட போய் ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறாரு, குருஜி நான் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அதை நான் வந்து முடிச்சிட்டேன், ஒரு துளி கூட சிந்த கிடையாது, நான் வந்துட்டு நீங்கள் சொன்ன டாஸ்கில் வின் பண்ணிட்டேன், என்னை வந்து வேறு ஒரு மடத்துக்கு இப்போ நீங்கள் அனுப்பலாம் இல்லைங்களா, இப்போ உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து பரவாயில்லையே நல்லா பண்ணியிருக்கியே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து குருஜி ஒன்று கேட்குறாரு, ஓகேப்பா நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அதுக்கு மாத்திரம் பதில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு திருப்பி நான் வந்து மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு. சொல்லுங்கள் குருஜி அப்படின்னு கேட்குறாரு. நீ இப்போது தண்ணி எடுத்து சுற்றிட்டு வந்த இல்லையா, அப்போ வந்து யாருமே வந்துட்டு அந்த மாதிரிலாம் பேசலையா, அப்புறம் பேசலையா, உன்னை பற்றி எதுவும் பேசலையா, அந்த பையன் பேர் ராம், ஸோ இப்படிலாம் பண்ணவில்லையா ராம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் கவனிக்கலை, ஏன்னா என்னோடய ஃபோக்கஸ் எல்லாமே நான் அந்த ஸ்பூன்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணேன், அந்த தண்ணி வந்து கீழே ட்ராப் ஆகக்கூடாது, என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அதில் இருந்தது, அதனால் நான் யார் என்ன பேசினாங்கிறத நான் கவனிக்கலை குருஜி, அதனால் நான் என்னோடய சக்ஸஸ் பண்ணுங்கிற ஒரே ஏமில் மட்டும் நான் ட்ராவல் பண்ணனால நான் அதை கவனிக்கலை, ஆனால் முன்னால் எல்லாரும் அதான் பேசிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னாரு. அப்போ அப்படி சரி, இப்போ ஏன் நீ வந்துட்டு அதை கேட்கல, ஸோ உன்னோட ஃபோக்கஸை நீ என்னன்னு டிட்டர்மெண்ட் பண்ணிட்ட, ஸோ இதே மாதிரி தான் நீ இப்போ அங்கே போனால் நல்லா இருக்குங்கிறதுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா மக்களும் தான் ட்ராவல் ஆகுவாங்க, ஸோ இங்கேருந்து அங்கே போனால் நல்லா இருக்குங்கிறது நம்ம மனசு தான். ஸோ நீங்கள் வந்துட்டு இங்கே இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் சர்வைவல் ஆக பழகிட்டீங்கன்னா உலகத்தில் எங்கே போனாலும் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். ஸோ உன்னோட ஃபோக்கஸை மட்டும் நீ கரெக்டாக டிட்டர்மைன் பண்ணிக்கோ, நீ உன் ஃபோக்கஸை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணும்போது, உன்னோட ஏமை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நீ என்ன நினைக்கிறோ அது சக்சீட் ஆக முடியும். ஸோ நீ எதுவுமே பற்றி ஃபீல் பண்ணாமல் நீ தனித்திரு விழித்திரு, உன்னோட கடமை என்னவோ அதை வந்து செம்மையாக செய்து அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டோரியில் முடிக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன பாடங்கள்லாம் கற்றுட்ருக்கேன் அப்படின்னா, நம்ம ஃபோக்கஸை மட்டும்தான் நம்ம வந்து டிட்டர்மைண்டாக எடுத்துகிட்டு போகணும். நமக்கு சரௌண்டிங்கில் நிறைய ப்ளஸ் மைனஸ் நிறையா இருக்கும், சர்க்கம்டன்ஸில் நிறைய நிறைய இருக்கும், அதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்ம பிஸ்னஸ் என்ன, அது நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நமக்கு சப்போர்ட் கிடைக்குதா, ஃபேமிலியில் சப்போர்ட் கிடைக்குதா, இதுவே நம்ம கிஃப்டட் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். சின்ன சின்ன காரணங்கள் எல்லாமே நம்ம வந்து மைண்டில் ஏற்றிட்டு நான் இதனால தான் நான் பண்ண முடியல, இதால் தான் என்னால் இது வந்து சக்சீட் ஆக முடியல அப்படிங்கிறத நம்ம மைண்டில் ஏற்றிட்டு நம்ம என்ன பண்ண வரோம் பிஸ்னஸோ அதை விட்டுடுறோம். காரணம் வந்து அதை சொல்லிடுறோம், என்னால் இது கிடைக்கல அதனால தான் நான் பண்ணலை அப்படி. ஸோ உங்களை ஃபோக்கஸ் இப்போ ஏன் ஒரு கஸ்டமர்கிட்ட ரீச் ஆகலைன்னா யார்கிட்ட ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும். நம்ம ப்ராடக்ட் சரியில்லை, நம்மளோட அப்ரோச் சரியில்லையா, எதனால நம்மளோட ப்ராடக்ட் ரீச் ஆகலை, இந்த மாதிரி நம்மக்கிட்டே நிறைய கேள்வி கேட்டால் அதுக்கான சொல்யூஷனை தேடினோன்னா கண்டிப்பாக விடை நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃபோக்கஸை எடுத்துகிட்டு போங்கங்கிறது தான் என்னோட கருத்தாக இருக்குது. வாய்ப்பளித்த ஆண்டாள் ஆழ்வார் சாமி மேம் அவர்களுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
கீதா சரவணன் மிக சிறப்பாக பேசினாங்க. இங்கே வந்திருக்கவங்களுக்கெல்லாம் இதுலேருந்து ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னன்னா வாய்ப்பு ஒரு சிலருக்கு தான் ரெண்டாவது முறை வரும், கரெக்டுங்களா? இப்போ எத்தனையோ பேர் இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்ச்லேயும் வந்து பேசியிருப்பாங்க இல்லையா? அதில் ஒருத்தரை தானே நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுக்கிறது இல்லை, கேட்பேன் நான் எல்லாரையுமே கேட்பேன், நீங்கள் வரீங்களா வரீங்களான்னு. சிலர்லாம் வந்து காரணம் சொல்லிட்டு விலகிடுவாங்க. ஒரு சிலர் மட்டும் ரொம்ப ஹாப்பியாக வருவாங்க. அப்படி வந்ததில் கீதா சரவணன் ஒருத்தங்க. மிக்க நன்றி கீதா சரவணன். அப்புறம் அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து பேசும்போது இந்த சிக்னேச்சர் ப்ராடக்ட் இதை வந்து எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
பிடிச்சிருங்க.
நான் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த முறை நான் வந்து ஸ்பெஷலாக எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிட்டேன். ஏன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ஒரு 4-5 பண்ணி கொண்டுட்டு வாங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை பார்க்குற நேயர்களும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உங்கள் சாரீ கலர் சொல்லி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன சாரீ போடுறீங்களோ அதுக்கு மேட்சாக அழகாக இந்த கிளிப்பை போட்டுட்டு போனோம்னா நம்ம வந்து வேறு பூவெல்லாம் இல்லாத சமயத்தில் இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த பொக்கே ஸ்டோரியை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஃபஸ்ட்டு டைம் அவங்க ஒரு பொக்கே செஞ்சுட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு பேட்சில் டாக்டர் விஜயராஜன் ஒரு சீஃப் கெஸ்ட் வந்திருந்தார். அவர் இதில் ரொம்ப, அவருக்கு நான் வேறு பொக்கே கொடுத்துருந்தேன். ஆனால் அவர் இந்த பொக்கேல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டே வாங்கிட்டு போயிட்டாரு. அது அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம். நான் உங்களுக்கு தான் மேம் கொடுத்தேன், நீங்கள் ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா அவங்க ரொம்ப இஷ்டமாக வாங்கிட்டு போகிறாங்க, உங்களுக்கு அது மூலமாக ஆர்டர் வரும், எனக்கு நீங்கள் எப்போ வேணால் கொடுக்கலாம், நான் எப்போ வேணால் வாங்கிப்பேன் அப்படின்னு சொன்னேன். இந்த முறை அவங்க நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டப்போ உங்களுக்கு ஒரு பொக்கே கொண்டாந்து தருவேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கணும். நாங்கள் சரி பொக்கே மட்டும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பொக்கேவை இப்போ கொண்டாந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு டவலில் என்ன அழகாக ஒரு டவலில், இதை நான் பிரித்து பார்க்கலாமா?
Sure ma'am.
பிரித்து நேயர்களுக்கும் காட்டலாம் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணி கொடுங்க. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், என்ன அழகாக ஒரு பொக்கே வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் வந்து பொன்னாடையை போத்துறதை வந்து யாருமே விரும்புறதில்ல.
அப்படியே எடுத்துடலாம்.
மேலே வந்து டவல் போடுறதெல்லாம் யாருமே விரும்புறதில்ல. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா புக்ஸு கொடுக்க சொல்கிறாங்க. நாங்கள் புக்ஸாக கொடுத்துட்டிங்கன்னா எங்கள் லைப்ரரியில் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதை வந்து இவங்ககிட்ட நான் கேட்டேன், உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்ததுன்னும் போது சொன்னாங்க, பொன்னாடை போத்துறது யாரும் விரும்புறதில்ல, அதனால் இந்த மாதிரி பொக்கேவாக நான் கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், ஒரு ரோஸ் மாதிரி அழகாக மடித்து அதில் ஒரு குட்டி ரோஸ் அழகாக வச்சு என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்னோவேஷன் தாங்க நம்ம பிஸ்னஸை வந்து நம்ம எப்படி இன்னோவேட்டிவாக ஒரு சில இதை பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இது வந்து வாடவும் வாடாது, நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம்.
ஒரே ஒரு பின்னு
இப்போ கீதா சரவணனை வந்து இந்த டவல் யூஸ் பண்ணும்போதெல்லாம் நான் நினச்சி பார்த்துட்டே இருப்பேன் இல்லைங்களா? எவ்வளோ அழகான ஒரு இன்னோவேஷனான ஒரு டவல் பாருங்கள், அழகாக சுருட்டி.
இந்த ஃப்ளவரை மட்டும் எடுத்துருங்க.
இந்த ஃப்ளார் பாருங்கள், உள்ள ஒரு ஃப்ளார் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இவங்க இதுக்கு கிளாஸ் எல்லாம் கூட கொடுக்குறாங்க. விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் தரோம், தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட கிளாஸ் எல்லாம் எடுத்துக்குங்க. மிக்க நன்றி கீதா சரவணன்.
நன்றி மேம்.